Hello friends, welcome back to my channel London View KP. I'm very excited to see you all again in another amazing video. This time, some fantastic news for all Tamil music lovers. The much anticipated Santosh Naryanan Live in London concert is happening on 20th of June at Ovo Arena, Wembley, London. Today, we captured some highlights at the audition event where talented local singers from across the UK showcased their skills for a chance to perform live alongside the legendary Santosh Narayanan at his grand concert. Get ready, London. Experience an unforgettable evening of music as the trailblazing composer and music icon brings his sensational show Namma Sanam to stage. Known for his unique fusion of folk, rock and classical styles, Santosh Narayanan continued to refine contemporary South Indian music, promising a night of soul string melodies and electrifying rhythms. Joining him is the vibrant and immensely talented singers whose powerful vocals, high energy presence and magical charm are sure to set the stage on fire. An epic evening of music, energy and emotion. If you enjoy this video, please subscribe to my channel, London View KP. Your support truly motivates us to bring more amazing contents like this in future. Now let's dive into this incredible video. Thank you. Hello friends, welcome to my channel London View KP. உங்கள் எல்லாரையும் இன்னொரு அழகான காணொளியில காண்றதுல மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் லண்டன் ரைஸ்லிப் என்ற இடத்தில் தான் பதிவு செய்தோம். இங்கே பிரபல தென்னிந்திய இசையமைப்பாளர் பாடகர் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் அவரது பிரமாண்ட நம்மசனம் இசை நிகழ்ச்சியை லண்டன் ஓவோ அரீனாவில் ஜூன் மாதம் 20ஆம் தேதி நடத்தியிருக்கின்றார். இந்த இசை நிகழ்ச்சியில் இவருடன் சேர்ந்து பாடுவதற்காக சில பாடகர்களை தெரிவு செய்வதற்காகத்தான் இந்த நிகழ்வு இன்று இடம்பெற்றது. இதிலே பதிவு செய்த சில காட்சிகளைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இந்த காணொலியில் வர காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லண்டன் வியூ KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த தொலைபேசி இலக்கம் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. நீங்கள் அதை பார்த்து அந்த தொலைபேசி இலக்கத்தை அழைத்து உங்களுடைய டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
சூப்பர் சார், உங்களோட வைப் எப்போ அந்த ஜூன் 20th வரும், நாங்க எப்போ உங்களை அந்த ஓவர் அரேனால பார்க்க போறோம், உங்க கூட எப்போ சேர்ந்து பாட போறோம் அப்படின்னு நீங்க வந்து எங்களோட யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் அப்படியே தீயா பார்த்துட்டு இருக்காங்க சார். ஸோ ஒரு ரெட்ரோல அமேசிங்கான சாங்ஸ் கொடுத்தீங்க.
Super.
We are so happy. And then உங்கள்கிட்ட இருந்து இந்த ஷோ பற்றி ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
Thank you.
எங்கள் மண்ணில் நீங்க வந்து எங்களோட முதலாவது ஷோ கொடுத்தீங்க. இப்போ எங்க மக்களுக்காக கடல் கடந்து வர போறீங்க சார். அப்படி என்ன சார் எங்க மேல உங்களுக்கு ஒரு பாசம்? நாங்க உங்களுக்காக உயிரையும் கொடுக்க காத்துட்டு இருக்கோம். நீங்க சொல்லுங்க சார், எப்படி இருக்க போகுது இந்த show? How is going to be, how என்ன ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த ஷோக்காக?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப எக்ஸைட். எனக்கு லண்டன்ல ஃபேமிலி இருக்காங்க. ஸோ அடிக்கடி வருவேன். எனக்கு இங்கே வெம்பிளியில் பர்ஃபார்ம் பண்ணுன்றது ஒரு சேர்ந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிரியேட் பண்ணோம். அதே சமயம் அது ரொம்ப தனியாக இல்லாமல் it should be part of the show அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸ்லாம் இருப்பாங்க ஷோவில். அப்புறம் ஒரு ரோலர் கோஸ்டர் ஆஃப் எமோஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. It should be நம்ம வைப் ஆகும்போது பயங்கர எமோஷ்னலாகவும் இருக்கணும், அதே சமயம் ஃபன்னாக போகும்போது பயங்கர வைல்டாக ஃபன்னாக போகணும். எல்லாமே ஒரு எலிவேட்டடாக கிரியேட் பண்ணணும்னு ஆசை. And we have an amazing band and technically I think it will be one of the best shows that you would have seen. So அது கண்டிப்பாக தெரியும். ஹோப்ஃபுல்லி எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா will have an amazing historical show.
Of course sir, நாங்க வந்து அதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த அமேசிங்கான அந்த சூப்பரான பிரம்மாண்டமான ஸ்டேஜுக்காக தான் we are all waiting. இங்க உங்களுக்காக இன்றைக்கு ஆடிஷன், பயங்கரமான ஆடிஷன்ஸ், மோர் தேன் 400 அப்ளிகேஷன்ஸ் இங்க வந்தது. அதுலயும் 200க்கு மேற்பட்டவர்களை வந்து அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி இங்க வந்து உங்களுக்காக ஆடிஷன் செய்துட்டு இருக்காங்க. எங்களோட யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க சார்?
நான் வந்து இந்த ஷோ பண்ணும்போது இது பண்ணுன்றது எனக்கு முதல்ல இருந்தே எனக்கு விஷன் இருந்தது. I wanted to spot and work with local talent. ஏன்னா டேலண்ட் எங்கே இருக்கும், எப்படி வெளிப்படும்னே சொல்ல முடியாது. So for example, one of the auditions that came to me, டைரெக்டாக சில பேர் இமெயிலாம் பண்ணுவாங்க. I saw that one of the performance which was amazingly good had never put any performing videos in her Instagram. So you never know where you will find or unearth amazing talent. And in the show வந்து I am personally going to hear all the auditions. There won't be anybody else involved. And இந்த அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஆர்கனைசருக்கு தெரியும், சொந்தக்காரங்க, எனக்கெல்லாம் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாருமே வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். It will be very fair based on my personal choice. I am the only one responsible to kind of find who is going to perform. But doesn't mean that the rest is losing or winning. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. I think இது அடிக்கடி நடந்துச்சுன்னா I think will unearth amazing new talent, and இதுக்குள்ள இருந்து we probably might see the next biggest star coming into the music scene. So அதுக்கு I very இது எனக்கு ஷோவோட இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் ஆக்சுவலாக. இது I'm very happy to do this.
அது கூட நாங்களே சொல்லிட்டு இருந்தோம், அந்த ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்றவங்க கூட சந்தோஷ் நாராயணன் சார் தான் பெர்ஃபார்ம் பண்ண போறார். பட் இங்க வரப்போற உங்களை 200 பேரோட வாய்ஸையுமே அவர் கேட்க போறார். ஸோ எந்த பாடலுக்கு எந்த வாய்ஸ்ன்றது சந்தோஷ் நாராயணன் சாருக்கு தான் தெரியும். ஈவன் 10 இயர்ஸ்க்கு பிறகு கூட உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். Because அது ஒரு சூப்பரான விஷயம் சார்.
And because ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், because I'm going to personally go through this. I encourage all of you guys to come to the show.
நான் வந்து இதை ஒரு கான்டெஸ்ட் மாதிரி நடத்தணும்னு பார்க்கேன். It should be like ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணணும். And I want as many as possible on stage with me on the show. இது சும்மா அந்த ஓப்பனிங் ஆக்ட்ல சும்மா வந்து 2 நிமிஷம் பாடிட்டு போங்க, அது கிடையாது. They will be performing alongside the band in the main show. So please come to the show, bring your friends, enjoy பண்ணுங்க. ஷோ கண்டிப்பாக பயங்கர சூப்பராக இருக்கும். And hopefully will be part of it.
Thank you sir, thank you so much for your time. எங்களை வந்து என்கரேஜ் பண்ணதுக்காக இன்னைக்கு நீங்க எங்களோட கனெக்ட் பண்ணியிருக்கிறீங்க. We are looking forward to the show sir. அதுக்கு முன்னாடி
Hello, sir. We're the Humming Band students from The Voice Out, and we're going to be dedicating the song Mainara Vetti Katti to you.
மைனரு வெட்டி கட்டி மச்சினி மனசெல்லாம் அம்பு விட்டா மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணடிச்சா. தையலும் பிஞ்சி இப்போ மச்சினி தலையில குந்திக்கிட்டா மச்சினி கையிலேயே கட்டிக்கிட்டு மூளையில கட்டில் சாஞ்சிக்கிறா.
கல்யாண புதுசெல்லாம் வாசனை பூசுவேன், ஓ சேல சிக்கல் ஒட்டி மடியில நான் மடிச்சிட்டேன். முத்த முத்தந்த பூவை கொடுத்த சக்கரை போலத்தான் பேசி சிரிப்பேன். கூசாம நீயும் குறை பேசி போனா குடிகார ஆனேனே.
குடிகார ஆகி போய் மச்சினி குழி தோண்டி தள்ளி புட்டா மச்சினி ஆசைய பேசாமதான் என்னையும் அக்கறைய விட்டு புட்டானே. வெட்டி கட்டி மனசுல அம்பு விட்டா இது மூளைக்கும் முக்குக்கும் ஓடித்தான் பிடிச்சு வந்து இடுப்பு கிள்ளி வைப்பான். இப்போ சீவி சிங்காரிச்சு அழகான நின்னாலும் ஏதாச்சும் சாக்குதான் சொல்றான்.
கெட்டு கோபத்தை வச்சுக்கிட்டு கண்டலாடி கத்தினி அழுதலிக்கு ஆறுதலை தந்த. நம்ம சேர்ந்தத வச்ச பேரு சின்ன சின்ன வம்பு சொல்லி குப்பை போல நீயே தூக்கி போட்ட.
காட்டு பூச்சிதா உன்னை கண்ணு நிக்கிறா பார்த்தழகியெல்லாம் வேத்து வடிச்சு போச்சா விட்டா சங்கி நின்னு முட்டாள என்ன ஆக்குற. மைனரு வெட்டி கட்டி மச்சினி மனசுல அம்பு விட்டா மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணடிச்சா.
சுத்தமா புத்தி இல்ல மச்சானே, சொல்றத கேட்பதில்ல மச்சானே, பக்கத்து வீட்டில் எல்லாம் பத்த வச்சு மொத்தமா செஞ்சு புட்டா. வாழ்க்கைய கெடுத்துட்டேனே மச்சானே, வந்ததும் அழுதிடுவா மச்சானே, ஏதாச்சும் பேச போனா உன் தங்கச்சி எட்டித்தான் ஓடி போவா.
பாவிங்க என்ன பகலுங்க என்ன கண்ணுல வச்சு நான் காப்பானே என்ன, எந்த சோகமும் உன் பக்கம் வந்தா என்ன நின்னு மோதி வெற்றி கொள்வானே. துன்பங்கள் ஏதும் வந்தா அவனே நெஞ்சுக்குள் பொட்டிக்குவா. நீ வைக்கும் பொட்டுக்குள்ள அவனும் வாழ்க்கைய வாழ்ந்துக்குவா.
Excellent. All the best.
வண்ணம் பல வண்ணம் ஆகுதே, கண்களெல்லாம் இன்பம் கூடி கண்ணீராகுதே. நான் உன்னை காணும் வரையில் தாமத நிலையே, தேசங்கள் திரிந்தேன் தனியே தனியே. ஆயிரம் கோடி முறை நான் தினம் இறந்தேன், நான் உன்னை உயிர்த்தேன் பிரிவில் பிரிவில். மாய நதி என்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே. மாய நதி என்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே. தேசமெல்லாம் ஆளுகின்ற ஒரு படையை நான் இழந்தேன், காதலின் வீரனிடம் என் கொடியை நான் இழந்தேன். மணலூரும் மழையாய் மடி மீது விழவா, அனல் மீறும் புனலாய் மார் சாய்ந்து அழவா. மாய நதி என்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே. உசுறு கூட தரியோசிக்க மாட்டேனடி, புறமும் வேங்க உரமா முட்டி தோத்தேனடி. உசுறு கூட தரியோசிக்க மாட்டேனடி. பார்க்காத பசியத்தாத இந்த கோட்டான போட்டானடி. சாஞ்சால கொடி சாஞ்சேனு உசுருக்கே வாசம் காத்தோட நறுக்கி போடும் என் உசுர. மயங்கி போன பின்னாடியே உன்னை வச்ச உள்ள அடவல கட்டி புள்ள இனி எல்லாமே உன் கூடத்தான். வேணாம் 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 வேணும், அடி நீ மட்டும் தான் வேணும்டி. சிரிக்கி வாசம் காத்தோட நறுக்கி போடும் என் உசுர, மயங்கி போன பின்னாடியே. உன்னை வச்ச உள்ள அடவெல்ல கட்டி புள்ள, இனி எல்லாமே உன் கூடத்தான். அடி நீ மட்டும் தான் வேணும்டி.
நீ இருக்கிறியோ குட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள குட்டாயா, மசாலா என்னோட மனசு தொட்டாயா, அழகா போல சாப்பிட்டு போயா, மஜாவா இருக்கிறிய பஞ்ச மிட்டாயா, ஆமா பஞ்ச மிட்டாயா, ஐயோ பஞ்ச மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவேன் ஓ மடியில சாஞ்சு, சும்மா ஓட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மாஞ்ச, காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனச உசுப்பெரிய நீ மீன போல ஆஞ்சு.
Thank you so much. All the best for today, Abhinaya.
வாங்க தரண்யா, பாட வைக்க மாட்டா, வாங்க பேசுவோம் நாங்க. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
எப்படி போச்சு ஆடிஷன்ஸ் எல்லாம்? நல்லா இருந்ததா? எப்படி என்ன பாட்டு பெர்ஃபார்ம் பண்ணீங்க?
நல்லா தான் நினைக்கிறேன். நான் சிரிக்கி வாசம் பாடினேன்.
சிரிக்கி வாசம் சூப்பரான பாட்டு. என்ன பாட்டு நீங்க வந்து ஓட்டு அரேனா ஓவோ அரேனால எதிர்பார்க்குறீங்க? ஓகே அனுஷன், எப்படி போயிடுச்சு உங்களுடைய ஆடிஷன்ஸ்? என்ன மாதிரி நீங்க எதிர்பார்த்து வந்த மாதிரியே இருந்ததா இல்லாட்டா என்ன பாட்டு பாடி நீங்க இந்த ஆடிஷனுக்கு செலக்ட் ஆயினீங்க?
கண்ணாடி.
கண்ணாடி பூவே. சூப்பர் பாட்டு. Thank you so much Priyadarshan. எப்படி இருந்தது உங்களுடைய ஆடிஷன் எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்தது. எபிக் மங்கீஸ் எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்களா உங்களுக்கு? வாங்க மதுமிதா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி?
நான் நல்லா சுகமா இருக்கிறேன். எப்படி இருந்தது audition experience?
Very nice. I would like to say that it's like you've done a really good job by bringing so many people and very systematically getting everything done. So yeah, super இருந்துச்சு. Had a great experience and all the best to everyone.
Thank you so much. Tharini, எப்படி இருக்கிறீங்க? வாங்க அபிதா, எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி?
போட்டோ போஸ்ட் தான் முக்கியம்.
மஞ்சள் மேகம், ஒரு மஞ்சள் மேகம், சிறு பெண்ணாகி முன்னே போகும்.
எப்படி இருந்தது ஆடிஷன்?
ரொம்ப நல்லா போனது.
ரொம்ப நல்லா நீங்க வந்து இதுல பங்கு பெற்று இருக்கிறது ஒரு முதல் ஒரு தாயை பார்க்கிறோம் இல்லையா? ஏற்கனவே ஒருத்தவங்க வந்தாங்க, டக்குன்னு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க உங்களோட ஃபேமிலி நீங்க இங்க வந்து பாடுறதுக்கு?
ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க.
எல்லாரும் நல்ல சப்போர்ட்டிவ். அப்ப எங்களுக்காக ரெண்டு வரி பாட முடியுமா? ஐயோ வேண்டாமா, இங்க இருக்கிற 200 பேரை பார்த்து பாட முடியாட்டி அங்க வரப்போற 20,000 பேர் லிரிக்ஸ் ஒரு வரி பாடுங்க.
தேசமெல்லாம் ஆளுகின்ற ஒரு படையை நான் அடைந்தேன்.
சூப்பர். பாடினாலும் பாடினாங்க, தேசம் எல்லாம் பட அப்படின்னு பெரிய டெரரா பாடிட்டாங்க. Thank you so much Devajothi, உங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல். தொடர்ந்து
மாய நதி என்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே.
வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒளி வீசிட போகிறேன், நான் போகிறேன்.
நாலு பேர் மதிக்கப்பட்டு நீ நானும் இருக்கணும். கொஞ்சம் மூடிக்கிட்டு அவங்க சொன்ன வழிதான் நடக்கணும். ஏய், அவங்க அப்படி வாழ்ந்து இவங்க இப்படி பேசி, அவங்க அப்படி நடந்து இவங்க இப்படி நடிச்சு. சபா, என்ன மாப்பிள்ள லந்தா அந்த நாலு பேர் வரைக்கும் பார்த்தது நான் எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசி காணோம்.
தீ பிடிச்சா நிலா தூங்குமா? நீ இல்லா நேரம் எல்லாம் நெஞ்சம் தாங்குமா? ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா? நீ எல்லா நேரம் எல்லாம் நெஞ்சம் தாங்குமா? சோழ காட்டு பொம்மைக்கு ஒரு சொந்தம் யாரும் இல்ல. கைய விட்டு காதல் போனா கையில் ரேகை இல்ல.
ஒரு மான் முட்டி தோத்தேனடி, உசுர கூட தர யோசிக்க மாட்டேனடி.
मस्ती भर मन के भोले सी आशा, चांद तारों को छूने की आशा, आसमानों में उड़ने की आशा, दिल है छोटा सा, छोटी सी।
हुस्न लाजवाब है, लाजवाब है, खुली कोई किताब है, कोई किताब है। भरदा सरकाना जलवा इकलाना। हम नहीं अनजाने, माने या ना माने, हम तेरे दीवाने। तू बड़ी माशाअल्लाह कहे अब्दुल्ला, तेरा जलवा सुबहान अल्लाह, कभी शबनम कभी शोला।
மீட்டாத வீணை தருகின்ற ராகம் கேட்காத பூங்காந்தலே, ஊட்டாத தாயின் கணக்கின்ற பால் போல் என் காதல் கிடக்கின்றதே.
சண்டைக்காரா பொண்ணு மொழியில ரெண்டு உயிரை தேடி பாயுது, குத்து சண்டை இத்தோட நிப்பாட்டு.
सजनी रे, कैसे कटे दिन रात, कैसे हो तुझसे बात, तेरी याद।
சண்டைக்காரா கொண்டு மொழியில ரெண்டு உயிரை தேடி பாயுது, குத்து சண்டை இதோட நிப்பாட்டு போதும்.
తనదిలే ఆ వర్షమే తనదిలే, ఈ వెన్నెల తనదిలే, నా చిట్టి ఎప్పుడు నాదే, ఒదిగిపోవే నా తల్లి.
தேடும் குழந்தையா உன்னை தேடும் உசுறு பசியில, கோடி பேரு ஒன்ன மட்டும் அறிவேடி தொடுகிற மொழியில.
தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே.
இருந்து என்னை காப்பாத்து, தேடி கத்திக்க போறேன், தாவி எத்திக்க போறேன்.
இன்றுதான் சிரிப்போடு பார்க்கிறேன், நதி ஆடு
உனக்குத்தான் ஆறாமலை உனக்குத்தான், என் காணல் உனக்குத்தான், என் கண்மணி எனக்குத்தானே.
என் உயிராடுற என்னடி மாயாவி நீ, என்னென்ன மாத்துற அந்தரமாக்குற என்ன. வாயில போட்டு மனம் பீடா ஜருதாமா, ஐயோ ஹிந்தியில சொன்னா நான் பியார் கருதாமா, உன்னை பியார் கருதாமா. நீ இருக்கிற ஆளு கட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா.
காலேஜாலையும் பட்டாக்கிருக்கிற ஏன் என் தலை கேட்கிற பொண்டாய் போகிற.
பல வண்ணம் ஆகுதே, கண்களெல்லாம் இன்பம் கூடி கண்ணீராகுதே.
ஒளியில ரெண்டு உயிரை தேடி பாயுது, குத்து சண்டை இத்தோடு நிப்பாட்டு போதும், முத்து சண்டை என்னோடு நீ போடு.
ஆவென்று சொல்லும் முன்னே வருகின்ற ஞாபகம், கண்ணே உன் சொல்லில் கண்டேன் அறியாத தாய்முகம். ஆ ரகசிய யோசனை.
பேட்டைக்குள்ள பொல்லாதவன், பேட்டைக்குள்ள பொல்லாதவனி, கோட்டை கோட்டை தாண்டாதவன், வீரட்டெல்லாம் மூட்டை கட்டியும் பின்னாடி தள்ளாடி வந்தேனடி.
நான் என்ன சாய்க்காத நீ வா, ஒரு முட்டாள் மேகமா உன்னை சுத்தி வாழவா, கொட்டாக்காகமா வருவே.
அண்ண கொடி வாமதினி அண்ணனடி மருத மச்சு அண்ண கொடி வாமதினி நல்லா குட்டி.
என்னடி மாயாவிடி, என்னல மாத்துற, அந்தரமாக்குற, என் நெஜம் காட்டுற.
விதிவரன் நிவரன் தடுமாறன் கனிமரன் பணிவில்
கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கட்டிக்க போறேன், தாவி ஒட்டிக்க போறேன், தாலி கட்டிக்க போறேன், ஆமா மோதி முச்சிக்க போறேன்.
பதமாக பயிராகும் புரதம் அதிவேகம் சூடேற்றி அதை அறிகிறோம். உணவேன மருந்தாக இருந்தே உணவேன மருந்தாக.
நதி என்று மார்பில் வழியுதே தூய நரையிலும் காதல் மலருதே.
ஷோல பாடுங்க சார், நாங்க வரோம் சார், நாங்க உங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டோம்.
கண்டிப்பா.
Because எங்களுக்காக பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் தந்திருக்கிறீங்க. So we are very much looking forward to the show, sir. Thank you so much.
Thank you so much.
Let's hear it for Santosh Narayanan. Thank you.
Thank you.
கட்டி மச்சினி மனசுல அம்பு விட்டா மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணடிச்சா. கையரும் பிஞ்சு இப்போ மச்சினி தரையில குந்திக்கிட்டா மச்சினி கையிலேயே கட்டிக்கிட்டு மூலையில கட்டில சாஞ்சுக்கிறா.
பூசல வாசத்தை பூசுவேன், முத்தம் தந்த பூவை கொடுத்த சக்கரை போலத்தான் பேசி சிரிப்பேன். கூசாம நீயோ பேசி போன குடிகார ஆளே.
குடிகாரன் ஆகி போய் மச்சினி குடி தோண்டி தள்ளி புட்டா மச்சினி ஆசைய பேசாம தான் என்னையும் அக்கறையில் விட்டு புட்டானே. மயில வெட்டி கட்டி மனசுல அம்பு விட்டா இது மூளைக்கும் முக்குக்கும் ஓடிதான் பிடிச்சு வந்த இடுப்ப கிள்ளி வைப்பான். இப்ப சீவி சிங்காரிச்சு அழகா நான் நின்னாலும் ஏதாச்சும் சாக்கு தான் சொல்றான்.
கெட்டு கோவத்தை வச்சுக்கிட்டு கண்ண பாடி கத்தினியும் அழுதனுக்கு ஆறுதாரம் தந்த நம்ம சேர்ந்து வச்சு பேரு சின்ன சின்ன வம்ப சொல்லி குப்பை போல நீயும் தூக்கி போட்ட.
காட்டு பூச்சிதா உன்னை கலங்கடிக்குதா பார்த்தாடி எல்லாம் வேத்து வழிஞ்சு போச்சா விட்டா சந்தி நின்னு முட்டாளா என்ன ஆக்குற. வெடி கட்டி மச்சினி மனசுல அம்பு விட்டா மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணடிச்சா.
சொந்தமா புத்தி இல்ல மச்சானே, சொந்தாலும் கேட்பதில்ல மச்சானே, பக்கத்து வீட்டில் எல்லாம் பத்த வச்சு மொத்தமா செஞ்சு புட்டா. வாழ்க்கைய கெடுத்த பெண்ண மச்சானே வந்தாலும் அழுதுடுவா மச்சானே, ஏதாச்சும் பேச போனா உன் தங்கச்சி எட்டு தான் ஓடி போவா.
ராவிங்க என்ன பகலிங்க என்ன கண்ணுல வச்சேதான் காப்பானே உன்னை. எந்த சோகமும் உன் பக்கம் வந்தா எதிரே நின்று மோதி வெற்றி கொள்வானே. துன்பங்கள் ஏதும் வந்தா அவனே நெஞ்சுக்குள் பூட்டிக்குவா. நீ வைக்கும் பொட்டுக்குள்ள அவனே வாழ்க்கைய வாழ்ந்துக்குவா.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.